வரும் பொதுத் தேர்தலில் சமூக ஊடகத்தை தவறாக கையாளும் சம்பவங்கள் நேர்ந்தால் வெளிநாட்டு தலையீடு, பொய்ச் செய்திகள் சட்டங்கள் மூலம் எதிர்கொள்ளப்படும் என்று உள்துறை மற்றும் சமுதாய குடும்ப மேம்பாட்டுத் துறைகளின் துணை அமைச்சர் சுன் ஷோலிங் தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பயனர்களுக்கு எத்தகைய தகவல்கள் சென்று சேர வேண்டும் என்பதை சமூக ஊடக தளங்களில் உள்ள அல்காரிதம்ஸ், அதாவது வழிமுறைகள் மாற்றலாம் என்று அரசாங்கம் அறிந்திருக்கிறது என்றும் நாடாளுமன்றத்தில் அவர் சொன்னார். உள்நாட்டு அரசியலை பாதிக்கும் வகையில் வேண்டுமென்றே இந்த வழிமுறைகளை வெளிநாட்டவர் அல்லது சமூக ஊடக நிறுவனங்கள் உள்ளிட்ட வெளிநாட்டு தரப்புகள் பயன்படுத்தினால் அது வெளிநாட்டு தலையீடாகும் என்றார். குறிப்பாக சிங்கப்பூரின் தேர்தல்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அமையும் விரோதமான நடவடிக்கைகளை தடுக்க வெளிநாட்டு தலையீடு எதிர் நடவடிக்கைகள் மசோதா பயன்படுத்தப்படும் என்றார் துணை அமைச்சர். தேர்தல் காலத்தில் பொது நலனுக்கு எதிரான பொய்த் தகவல்களை பரப்பினால் இணைய வழி பொய்ச் செய்திக்கும் சூழ்ச்சி திறத்திற்கும் எதிரான பாதுகாப்பு சட்டம் மூலம் அரசாங்கம் உத்தரவுகள் பிறப்பிக்கக்கூடும் என்றும் சொன்னார் திருவாட்டி சுன். மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.